Hi friends, நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரெட்டில் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பிரெட்டு வாங்குகிற பழக்கம் இருக்கும். பிரெட்டு வாங்கி ஒரு நாள் ரெண்டு நாளில் அந்த சாஃப்ட்னஸ்லாம் போயிடும், பிரெட்டு ஹார்டாகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பிரெட்டை இது மாதிரி பஜ்ஜி செஞ்சு சாப்பிடுங்க. ப்ரெட்டும் வேஸ்ட் ஆகாது, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ நம்ம ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான ஸ்லைஸில் நான் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதாவது நான் ஒரு ஆறு ஏழு ப்ரெட்டுக்கு தேவையான அளவு நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு நீங்கள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பஜ்ஜிக்கு லைட்டாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் இல்லைனாலும் நல்லாயிருக்கும். லைட்டாக நீங்கள் காரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரெட்டோட இனிப்பை வந்து அது எடுத்துரும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலருக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்தா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பஜ்ஜிக்கு நீங்கள் எப்போதுமே வாழைக்காய் பஜ்ஜிக்கு நீங்கள் எப்படி பிசைவீங்களோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றி அந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். அவ்வளோதான், தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கணும், இது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானவுடனே நம்ம வந்து கலந்து வச்சுருக்க மாவில் ப்ரெட்டை வந்து இப்படி டிப் பண்ணி ரெண்டு பக்கம் நல்லா டிப் பண்ணிவிட்டு சூடாக எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். சூடானவுடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
ரெண்டு பக்கம் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். நம்மளோட பிரெட் பஜ்ஜி சூப்பராக சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சு. ப்ரெட்டும் வேஸ்ட் ஆகலை, அதே சமயத்தில் நம்மளுக்கு ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ப்ரெட்டு வந்து வேஸ்ட் ஆக போகுதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.